ಕನ್ನಡ ವಿರೋಧಿ ಕಮಲಾಸನ್ಗೆ ಹೇಳಿ ಧಿಕ್ಕಾರ. ಕನ್ನಡ ವಿರೋಧಿ ಕಮಲಾಸನ್ಗೆ ಹೇಳಿ ಧಿಕ್ಕಾರ. ಕನ್ನಡ ವಿರೋಧಿ ಕಮಲಾಸನ್ಗೆ, ಕನ್ನಡ ಅವಹೇಳನ ಮಾಡುತ್ತಿರುವ ಕಮಲಾಸನ್ಗೆ, ಕನ್ನಡವನ್ನು ಅವಹೇಳನ ಮಾಡುತ್ತಿರುವ ಕಮಲಾಸನ್ಗೆ, ಕಮಲಾಸನ್ಗೆ, ಕನ್ನಡ ವಿರೋಧಿ ಕಮಲಾಸನ್ಗೆ
ಏ ಕನ್ನಡ ಐತೆ. ಏ ಕನ್ನಡ ಇಲ್ಲ, ಕನ್ನಡ ಇಲ್ಲ ಅನ್ನಲೇ.
தமிழிலிருந்து பிறந்ததுதான் உங்கள் பாஷையும். அதனால நீங்களும் அதில் உட்படுவீர்கள். உங்க அப்பா பத்தி சொல்லாம விட்டா சரியா இருக்காது. நான் எங்க இருந்து இதெல்லாம் கத்துக்கிட்டேன்? இந்த படிவெல்லாம் உங்க அப்பாட்ட இருந்து தான் கத்துக்கிட்டேன். அவர் வந்து எப்படி பண்ணீங்க அந்த காட்சியன்னு என்கிட்ட, சின்ன பையன் நான், இருபத்தி ஒரு வயசு. அண்ணா ராஜ்குமார் அண்ணா வந்து என்கிட்ட கேட்பாரு, அந்த காட்சி எப்படி ஆஹா அப்படிம்பாரு. நிஜமா சொல்றாரா இல்ல சும்மா சொல்றாரா? ஆனா ஒவ்வொரு வாட்டி பார்க்கும்போது இன்னொருத்தரை கூப்பிட்டு சொல்லுவாரு. என்னுடைய ராஜபார்வை படத்துக்கு முதல்ல வந்து கிளாப் எல்லாம் காட்டி ஆரம்பிச்சு வச்சது மட்டும் இல்ல, புஷ்பக் படம் நாங்க பெங்களூர்ல எடுக்கும் போது அதுக்கும் அவர் தான் கிளாப் கொடுத்து ஆரம்பிச்சு வச்சாரு. இது அந்த ஊரில் இருக்கும் என் குடும்பம். அதனாலதான் அவர் இங்க வந்திருக்காரு. அதனாலதான் நான் பேச்சை ஆரம்பிக்கும் பொழுது நான் உயிரே உறவே தமிழே என்று ஆரம்பிச்சேன். அதுல தமிழிலிருந்து பிறந்ததுதான் உங்கள் பாஷையும். அதனால நீங்களும் அதில் உட்படுவீர்கள். இன்னும் நான் சொல்ல வேண்டியது, கடந்து வந்த பாதை பாம்பு கீம்பு எல்லாம் சொல்லி முடிச்சுட்டேன். அதெல்லாம் ஏன் சோகம், அதை விட்டுருங்க, படத்தை பாருங்க.